வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கொடைக்கானலில் பள்ளங்கி, பேத்துப்பாறை, வில்பட்டி, அடுக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் plums, peaches, avocado, passion fruit உள்ளிட்ட பழங்கள் அதிகளவு சாகுபடி செய்யப்படுகிறது. அப்சர்வேட்டரி அரசு தோட்டக்கலை பண்ணை மற்றும் பாம்பார்புரம் பகுதிகளில் ஆப்பிள் விளைச்சல் அதிகரித்து வருகிறது. கொடை ஆப்பிள் சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள் நிறம் கலந்து விளைகிறது. கொடைக்கானலில் விளையும் ஆப்பிள் சுவையும் மணமும் அலாதி என்பதால் டூரிஸ்டுகள் அதிகளவு வாங்கி செல்கின்றனர். உள்நாட்டு தேவை போக கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. கொடை ஆப்பிள் விலை சற்று உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். கடந்த 1854ஆம் ஆண்டு நீலகிரி மலைக்கு மலை ரயில் பாதை அமைக்க ஆங்கிலேய அரசு முடிவு செய்து சில ஆண்டுகளுக்கு பிறகு பணிகள் துவங்கியது. கடந்த 1899 ஜூன் 15ஆம் தேதி மேட்டுப்பாளையம் டு குன்னூர் இடையே முதல் மலை ரயில் இயக்கப்பட்டது. அதன் 125வது ஆண்டு விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வந்த மலை ரயில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ரயில்வே பணிமனை ஊழியர்கள் ரயில் முன்பு நின்று போட்டோ எடுத்துக் கொண்டனர். கோவை ரயில்வே முதன்மை பணிமனை அலுவலர் அனுராஜ் ராத்தோர் கேக் வெட்டி சுற்றுலா பயணிகளுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் வழங்கினார். மலை ரயில் ரத அறக்கட்டளை நிறுவன தலைவர் நடராஜன் தலைமையில் ரயில்வே ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
நீலகிரி மலை ரயில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு வந்து இன்றைக்கி 125 வருடங்கள் நிறைவு பெறுகிறது. இந்த நன்னாளை கொண்டாட ரயில்வே நிர்வாகம் ஒரு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது. நிர்வாகமும் உள்ளூர்வாசிகளும் இணைந்து ஒரு விழாவாக இன்னைக்கு மகிழ்ச்சி அடைந்தோம். ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த ஓவியப் போட்டியும் நடைபெற்றது, பரிசு வழங்கப்பட்டது. டூரிஸ்ட்டுக்கு அவங்களை இனிப்புடன் வரவேற்றார். நம்ம சிடிஓ கோயம்புத்தூர் முன்னிலையில், சங்கர் எஸ்எஸ்சி அவர்கள் முன்னிலையிலும் இந்த விழா நடைபெற்றது. இந்த நம்ம ஹெரிட்டேஜ் டீம் சேரி ட்ரஸ்ட் மூலியமாக அவருக்கு ரயில்வே நிர்வாகத்திற்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
899இல் ஆரம்பித்த அந்த எக்ஸ் கிளாஸ் ஸ்டீம் லோக்கோன்றது இதுதான். இது ஒரு சிறிதாக பழுதடைஞ்சதுனால நாங்கள் எடுத்து ஷோகேஸ்க்காக வச்சுருக்கோம். 1899லேருந்து இது 2002 வரை நிலக்கரியில் இயங்கி கொண்டிருந்தது. அதற்கப்புறம் பர்னஸ் ஆயில் இயங்கியது. இப்பொழுது டீசலில் இயங்கி கொண்டிருக்கிறது. காற்று மாசுபாடு காரணமாக நிலக்கரியில் இப்போ இருந்து இப்போ பர்னஸ் ஆயிலுக்கு மாற்றி டீசலுக்கு மாற்றி வச்சுருக்கோம். டீசலில் எந்த புகையும் எதுவும் இல்லாமல் தெளிவாக ஓடிட்டு இருக்குது. இன்னும் பல நூறு ஆண்டுகள் இது நல்லா இதே மாதிரி தெளிவாக ஓடணும். இந்த பாரம்பரிய ரயில் நமக்கு நல்லா ஓடணும்.
அதுதான் என்னோடய ஆசை.
125 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மலை ரயிலின் புகைப்பட கண்காட்சி இடம்பெற்றது. மலை ரயில் குறித்த ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ரயில் என்ஜின் முன்பு அமைக்கப்பட்ட செல்ஃபி ஸ்பாட் முன்பு நின்று டூரிஸ்டுகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் 100 யூனிட்டுக்கு 2 ரூபாய் 25 காசில் இருந்து 2 ரூபாய் 70 காசுகள் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. 101 யூனிட் முதல் 200 யூனிட் வரை யூனிட்டிற்கு 3 ரூபாய் 25 காசில் இருந்து 4 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. 201 முதல் 300 யூனிட் வரை யூனிட்டுக்கு 5 ரூபாய் 40 காசில் இருந்து 6 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மின்கட்டண உயர்வுக்கு மக்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. 20க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்புகள் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சுயேட்சை எம்எல்ஏ நேரு, உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக அரசு திரும்ப பெற வேண்டும், தாமதம் ஏற்பட்டால் பொதுநல அமைப்புகள் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
500 ரூபாய் மின் கட்டணம் செலுத்திய நடுத்தர மக்கள் இன்று 3000 ரூபாய் கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த லாபத்தில் இயங்கும் மின்துறையை தனியார் மயமாக்கும் என்ற நிலைமையை இந்த அரசு எடுத்தது முதல் மின்கட்டணம் உயர்ந்து வருவது மக்களை கொதிப்படைய வைத்திருக்கிறது. மின்கட்டணம் மட்டும் அல்லாமல் connected load charge, surcharge, late fees, இப்படி இந்த கட்டணம்லாம் வந்து இந்த மின் கட்டண உயர்வுக்கு ஏற்றாற்போல அதுவும் கூடிக்கொண்டே போகிறது. இப்படி கூடிக்கொண்டே போவதால் இன்னைக்கு 100 ரூபா என்ற இடத்திலிருந்து 1000 ரூபா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி பார்த்தா இப்போ அந்தந்த துறைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு வந்து வியாபாரிகள், தொழிற்சாலையில், இன்னைக்கு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற கூலி தொழிலாளர் முதற்கொண்டு இன்னைக்கு அவர்கள் சம்பாரண முக்கால்வாசி மின் மின் கட்டணத்துக்கே போயிடுன்ற நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையை அரசு உணர வேண்டும். இந்த மின்கட்டண உயர்வை உடனே தடுக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும். இந்த அரசு இந்த மின் கட்டணத்தை உயர்வை திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் பொதுநல அமைப்புகள் மற்றும் பொதுமக்களை ஒன்று திரட்டி நாங்கள் இதை மிகப்பெரிய போராட்டமாக மாற்றுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டசபை தொகுதியில் தொடர்ந்து 4 முறையாக எம்எல்ஏவாக இருப்பவர் திமுகவை சேர்ந்த சவுந்தரபாண்டியன். அமைச்சர் நேருவின் ஆதரவாளராக இருந்த இவர் கடந்த சில மாதங்களாக பெரும்பாலும் அரசு விழாக்கள் மற்றும் அமைச்சர்கள் தலைமையில் நடைபெறும் விழாக்களில் பங்கேற்பதில்லை. இதற்கிடையே லால்குடி தாசில்தார் அலுவலக வளாகத்தில் புதிய அலுவலகம் மற்றும் சார் பதிவாளர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான இடங்களை அமைச்சர் நேரு ஆய்வு செய்தார். இதுகுறித்து அமைச்சர் நேரு தனது பேஸ்புக்கில் பதிவிட்டார். அதை பார்த்த எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் தனது தொகுதியில் நடக்கும் ஆய்வில் தனக்கு அழைப்பில்லை என கோபமடைந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக லால்குடி சட்டசபை எம்எல்ஏ இயற்கை எய்திவிட்டதால் அந்த தொகுதி காலியான இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் தனது பேஸ்புக்கில் பதிவிட்டார். சிறிது நேரத்தில் தான் போட்ட பதிவை தனது பேஸ்புக்கில் இருந்து எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் நீக்கினார். இச்சம்பவம் திருச்சியில் திமுக நிர்வாகிகளிடையே ஏற்பட்டுள்ள பனிப்போரை வெளிச்சம் போட்டு காட்டியதாக திமுகவினர் கூறினர். கோவை மாவட்டம் சிறுமுகை வனச்சரக அலுவலர் மனோஜ் தலைமையில் பணியாளர்கள் உளியூர் வனப்பகுதியில் ரோந்து சென்றனர். சோழமாதேவி சரகத்தில் ஒரு புலி இறந்து கிடந்தது. உதவி வன பாதுகாவலர் ராஜ்குமார் தலைமையில் சம்பவ இடத்தில் ஆய்வு நடந்தது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பக கால்நடை டாக்டர் சதாசிவம் பரிசோதனை செய்தார். இரு புலிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் கழுத்தில் பலத்த காயம் ஏற்பட்டு 9 வயது மதிக்கத்தக்க பெண் புலி உயிரிழந்தது தெரிந்தது. புலியின் உடல் சம்பவ இடத்திலேயே பிரேத பரிசோதனை முடிந்து எரிக்கப்பட்டது. விழுப்புரம் ஏழுமலை பாலிடெக்னிக் கல்லூரியில் சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலுக்கு பாராட்டு விழா மற்றும் கல்லூரியின் 41வது ஆண்டு துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கல்லூரியின் முன்னாள் மாணவர் வீரமுத்துவேல் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், எனது சாதனைகள் பெரியதல்ல, எனது சாதனைக்கு முக்கிய காரணம் எனது ஆசிரியர்கள்தான் என பெருமிதம் கொண்டார்.
I still feel that எல்லாமே வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. So many people have achieved even a small thing. Whether we are doing a small thing or a big thing is not a thing. Are you doing it with full satisfaction? End of the day, you are having a peace. You are sleeping properly or not? That matters a lot. So what I want to say, நீங்க என்ன ரோல் பண்ணீங்கனாலும் ஸ்டூடெண்ட்ஸ் 100% இன்வால்மெண்ட்டோட பண்ணுவாங்க. இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். லைக் இதை நான் பண்ணா எனக்கு இது கிடைக்கும், கால்குலேட்டிவா இருக்காதீங்க. என்ன பண்றீங்களோ அதை 100% இன்வால்மெண்ட்டோட இன்னைக்கு டேவை பண்ணுங்க. So that is how I was. நான் இது பண்ணணும், அடுத்தது இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்லாம் நான் எதுவுமே I did not have any ambition even now also. Just கொடுக்குற ரோலை 100% இன்வால்மெண்ட்டோட வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுங்க. இது வந்து என்னோட ஹம்பிள் சஜஷன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மேலக்கவுண்டனூர் ஒன்னிபுரம் விவசாய தோட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மரை உடைத்து அதில் உள்ள பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காப்பர் கம்பிகளை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். அதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜவளகிரி, தென்கனிக்கோட்டை மற்றும் மேடுமுத்துக்கோட்டை கிராமங்களில் உள்ள டிரான்ஸ்பார்மர்களில் காப்பர் கம்பிகள் திருடப்பட்டன. நடப்பாண்டில் மட்டும் 54 டிரான்ஸ்பார்மர்கள் உடைக்கப்பட்டு பல லட்சம் மதிப்புள்ள காப்பர் ஒயர்கள் கொள்ளை போனது. டிரான்ஸ்பார்மர்கள் உடைக்கப்படுவதால் விவசாயத்திற்கு செல்லும் மின் சப்ளையில் தடை ஏற்பட்டு பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் பயிர்கள் வாடுகிறது. காப்பர் திருட்டை தடுக்க மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் தொடர் கொள்ளை நடக்கிறது. காப்பர் கொள்ளையர்களை தென்கனிக்கோட்டை போலீசார் தேடுகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தை சேர்ந்த 5 மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். கடலில் 6 நாட்டிகள் தூரம் சென்றபோது திடீரென நடுக்கடலில் படகு மூழ்கியது. படகில் இருந்த பிரசாத், முகமது ஹனீஃபா, பரக்கத்துல்லா, கலீல் ரஹ்மான் மற்றும் ஆரோக்கியம் ஆகியோர் மாயமாகினர். மீனவர்களும் கடலோர காவல் படையினரும் கடலில் மாயமான மீனவர்களை தேடினர். கடலில் மூழ்கி இறந்த ஆரோக்கியம் மற்றும் பரக்கத்துல்லா ஆகியோரின் உடல்களை மீட்டனர். கடலில் மூழ்கிய கலீல் ரஹ்மான், பிரசாத், முகமது ஹனீஃபா ஆகியோரை தேடும் பணி தொடர்கிறது.